ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது பணத்தை ஈர்க்கும் மை. வீட்டிலேயே நம்ம எப்படி பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மையை தயாரிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களுக்கு தேவை இரண்டே பொருட்கள் தான். ஒன்று, ஒரு அழகான தீபம் ஒன்று தனியாக ஏற்றிக்கோங்க. தினமும் ஏற்றக்கூடிய தீபம் இல்லாமல் ஒரு அகல் தீபம் தனியாக ஏற்றிக்கோங்க. இன்னொன்று வசம்பு. பெயர் சொல்லாதது அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த பெயர் சொல்லாதது குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பெயர் சொல்லாத இந்த பொருள், இதை வசம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் இந்த வசம்பு. இந்த இரண்டு பொருட்களை வைத்து தான் நாம் இந்த மையை தயாரிக்க போகிறோம். இந்த மை நமக்கு எதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை ஈர்க்கும் வசிய சக்தி கொண்ட ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த வசம்பு. நமக்கு பணம் வந்து நிறைய சேரணும் அப்படின்னா இந்த வசம்புல மை எப்படி தயாரித்து நாம பயன்படுத்தலான்றதை தான் பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை உங்க வீட்டில் இருக்கு, பணப்பிரச்சனை இருக்கு, உங்க உறவுகள்ல சிக்கல் இருக்கு, மன அழுத்தம் இருக்கு, செவ்வாய் தோஷம் உங்க வீட்டில் யாருக்காவது இருக்குன்னாலும், வியாபாரத்துல விருத்தி இல்லைன்னாலும், மாய மந்திர பிரச்சனைகள் இருந்தாலும், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும்னு நினைச்சாலும், குடும்ப பிரச்சனைகள் இருக்கு நிறையா அப்படின்றவங்களுக்கும், மாமியார் மருமகள் பிரச்சனை இருக்குன்றவங்களும், ஜனவசியம் ஏற்படணுங்கிறவங்களும், பண வரவு அதிகமாக வரணும், வியாபாரம் செழிக்கணும், காதல் விவகாரம் கைகூடணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்க ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள்ட்ட உங்க பிரச்சனையை எடுத்து சொன்னீங்கன்னா உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து அங்க கிடைக்கும். இவங்களுடைய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து தந்துட்டு இருக்காரு. நீங்க நேரடியாகவும் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம வசம்பு மை எப்படி தயார் பண்றது அப்படின்றத பார்த்துக்கலாம். பலருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனா பொதுவா அதிக பிரச்சனைக்கு காரணம் பணமாக தான் இருக்கும். சில பேருக்கு பணவரவு வந்து அதிகமாக இருக்கும், சில பேருக்கு கம்மியாக தான் இருக்கும். இந்த வசம்பு மை தயார் பண்ணி நம்ம பயன்படுத்துறதன் மூலமாக பணவரவும் அதிகரிக்கும். அதே மாதிரி இப்போ கடைகள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த வசம்பு மையை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு ஜனவசியமும் ஏற்படும். ஜனவசியம் வந்தாலே, அதாவது மக்கள் வந்து நம்ம இடத்துக்கு வராங்க, பொருட்கள்லாம் பார்க்குறாங்க, வாங்குறாங்க அப்படின்னாலே பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வர ஆரம்பிச்சிரும். அப்படிப்பட்ட பணத்தையும் ஜனத்தையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான பொருள் தான் வசம்பு.
இந்த பொருள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் இதை பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. இந்த பொருளை நீங்கள் வாங்கும் பொழுது பேரம் பேசி வாங்கக்கூடாது. இந்த அமௌண்ட்டுக்கு கொடுங்க, இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு எந்த விதமான பேரமும் பேசாமல் அவங்க என்ன நாட்டு மருந்து கடையில் என்ன சொல்கிறாங்களோ அந்த பணத்தை கொடுத்து அப்படியே இந்த வசம்பை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த வசம்புன்றது கண்டிப்பாக எல்லார் வீடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக இருந்தது. ஆனால் காலங்கள் மாற மாற இதை யாருமே பயன்படுத்துறதில்ல. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை பயன்படுத்துவாங்க. சிறு பிள்ளைகள் இருக்கக்கூடிய இல்லங்கள்ல இந்த வசம்பு வந்து நிச்சயமாக இருக்கும். இந்த வசம்புல இன்னொரு டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய மணி பர்ஸாக இருந்தாலும் ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி இவ்வளோ நீட்டுக்கு வசம்பு துண்டு ஒன்று அந்த பர்ஸ்லேயோ இல்லை இந்த பேக்லேயோ வச்சுட்டிங்கன்னா பண வரவு வந்து உங்களுக்கு குறையாம இருந்துக்கிட்டே இருக்கும். பண வரவுன்றது குறையாது. அப்படியே அந்த பேக்லேருந்து பணம் குறைஞ்சாலும் நம்ம செலவு செஞ்சாலும் மறுபடியும் ஏதாவது ஒரு வருமானம் வந்து அந்த பணம் நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அற்புத சக்தி வாய்ந்தது தான் இந்த வசம்பு. இப்போ நாம இந்த வசம்பு, அற்புதமான வசம்பை வச்சு மை எப்படி தயார் பண்றது அப்படின்னு பார்த்துடலாம். காலையில எழுந்தவுடன் நீங்க குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில ஒரு மண் அகல், இந்த மாதிரி மண் விளக்கு, மண் அகல் ஏற்றி வச்சுக்கோங்க. அகலுக்கு வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு நல்ல பயபக்தியோட அந்த அகல்ல தீபம் ஏற்றி மனமாற வேண்டிக்கோங்க. இன்னைக்கு நான் செய்யக்கூடிய செயல் நன்றாக அமையணும், எனக்கு நல்லது மட்டுமே நடக்கணும், இந்த மையை நான் தயார் பண்ணி நான் யூஸ் பண்ணும் பொழுது எனக்கு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் கைகூடணும், பண வரவு அதிகரிக்கணும், தங்கு தடையில்லாத பணம் வரணும்னு வேண்டிக்கிட்டே இந்த அகல் தீபத்தை ஏற்றுங்க. இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெயும் விடலாம், நெய்யும் விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த எண்ணெயோ இல்லை நெய்யோ பயன்படுத்தி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கிட்டு ஒரு சிறு துண்டு வசம்பு இருந்தால் போதும். இதுக்கு இந்த வசம்பை எடுத்து இந்த அகல் தீபத்தில் நீங்கள் காமிக்கணும். இப்படி இந்த அகல் தீபத்தில் இந்த வசம்பை நல்லா காமிச்சிங்கன்னா அது வந்து கருப்பாகும். அந்த நுனி பகுதி வந்து எரிஞ்சு நல்லா கருப்பாக ஒரு மை மாதிரி, கரு மை மாதிரி வரும். அந்த மையை தான் நாம் இன்னைக்கு பயன்படுத்த போகிறோம். இதை கொஞ்சம் நல்லா காமிச்சுக்கோங்க. நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுதும் நல்ல முழுமையாக மனதார வேண்டி தான் தீபம் ஏற்றுறீங்க. அதனால இறை சக்தி வந்து இந்த தீபத்தில் இருக்கும். வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தீபம், தினமும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கிலோ இல்லை குத்து விளக்கிலையோ நீங்கள் இதை செய்யாதீங்க. தனியாக ஒரு அகல் தீபம் ஏற்றி இந்த வசம்பு மையை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இதை நுனி பகுதியை நல்லா இப்படி எரிச்சு விடுங்க. எரிக்கும் போதும் நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே பண்ணுங்க. இந்த மை நான் நல்ல விஷயத்துக்காக தயார் பண்ணுற மை, அதனால் இந்த மை வந்து எனக்கு நல்லது மட்டுமே கொடுக்கணும். இந்த மையை நான் தினமும் பயன்படுத்த பயன்படுத்த எனக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கணும், எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் என்னுடைய வியாபாரம் நல்லபடியாக செழிக்கணும். இல்லை நீங்கள் யார்கிட்டையாவது ஒரு பணம் கொடுத்துருக்கீங்க, அதை வாங்க போறீங்கன்னாலும் இந்த மையை பயன்படுத்திட்டு எடுத்துகிட்டு போகலாம். பணம் அவங்க உடனே ஏமாத்தாமல் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இப்போ நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு தொகை எதிர்பார்த்து நீங்கள் போவீங்க. இந்த தொகை வந்து கடனாக எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் இறைவா அப்படின்னு போவீங்க. அந்த மாதிரி நினைக்கும் போது இந்த வசம்பு மைய நீங்கள் இட்டுக்கிட்டு போனீங்க, நெத்தியிலையோ இல்லை புருவத்திலையோ தடவிக்கிட்டு போனீங்கன்னா அந்த கடன் தொகை வந்து உடனே உங்களுக்கு கிடைக்கும். கடனே நம்ம வாங்கக்கூடாது, கடன் வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. இருந்தாலும் கடனே வாங்காமல் வாழறதும் கஷ்டம் இல்லையா? இந்த மாதிரி நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் இந்த நீங்கள் மையை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த இடம் வந்து நல்லா எரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை உதுத்து எடுக்க முடியும். இந்த இதுலேயே இப்படி நினச்சிக்கோங்க, இந்த நெய்யிலையோ இல்லைன்னா எண்ணெயிலையோ நீங்கள் இந்த எரிச்ச இந்த இடத்த இப்படி நினச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடம் கொஞ்சம் சூடு குறையட்டும். சூடு குறைஞ்சதுக்கப்புறம் இந்த கருப்பு மை வரும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு மை வந்து ரெடியாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு கருமை நிறமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கடையில் வாங்கினா கூட இந்த மாதிரி ஒரு கருப்பு நிற மை வந்து உங்களுக்கு கிடைக்காது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு கருமை நிறத்தில் நமக்கு இந்த துகள்கள் கிடச்சிருக்கு. இதை நீங்கள் நல்லெண்ணெய் விட்டோ அல்லது கொஞ்சமாக நெய் சேர்த்தோ நீங்கள் இதை பயன்படுத்தலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, பணம் வேணும்னு நினைக்கிறீங்க, இல்லை கடன் வாங்க போகிறீங்க, அந்த கடன் தொகை பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வசம்பு மையை பயன்படுத்தி இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெற்றியிலும் இதை குழச்சி இந்த மாதிரி எண்ணெயில் தொட்டு இதை குழச்சிங்கன்னா நெய் மாதிரி அழகாக வந்துடும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் தொட்டோ நெய் தொட்டோ இந்த மாதிரி குழச்சிங்கன்னா மை மாதிரி அழகாக வந்துடும். இந்த மையை வந்து நீங்கள் உங்களுடைய இரு புருவங்களில் இட்டுக்கலாம். ரெண்டு புருவ மத்தியில். ஏன்னா நெத்தியில் வைக்க சில பேர் வந்து யோசிப்பாங்க, கருப்பு மை வச்சுட்டு எப்படி போகிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நெற்றியின் இரு புருவங்களிலும் நீங்கள் இந்த மையை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் தலைமுடியில் இதை வந்து லைட்டாக தலைமுடியில் தடவிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சாலும் ஒரு வசீகர தன்மை வந்து இந்த வசம்பு உங்களுக்கு கொடுக்கும். ஒரு விதமான வசீகர தன்மையை கொடுத்து இந்த மையாகப்பட்டது ஒரு விதமான வசீகர தன்மையை கொடுத்து உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன காரியத்துக்காக போறீங்களோ அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மை தான் இந்த வசம்பு மை. கண்டிப்பாக இந்த வசம்பு மையை எல்லாரும் பயன்படுத்தி கண்டிப்பாக இந்த வசம்பு மையை எல்லாரும் பயன்படுத்தி பணத்தடை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை உங்கள் வீட்டில் இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, உங்கள் உறவுகளில் சிக்கல் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது, செவ்வாய் தோஷம் உங்கள் வீட்டில் யாருக்காவது இருக்குன்னாலும், வியாபாரத்தில் விருத்தி இல்லைன்னாலும், மாய மந்திர பிரச்சனைகள் இருந்தாலும், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும்னு நினச்சாலும், குடும்ப பிரச்சனைகள் இருக்குது நிறையா அப்படின்றவங்களுக்கும், மாமியார் மருமகள் பிரச்சனை இருக்குன்றவங்களும், ஜனவசியம் ஏற்படணுங்கிறவங்களும், பண வரவு அதிகமாக வரணும், வியாபாரம் செழிக்கணும், காதல் விவகாரம் கைகூடணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்க ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள்ட்ட உங்கள் பிரச்சனையை எடுத்து சொன்னீங்கன்னா உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து அங்கே கிடைக்கும். இவங்களுடைய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து தந்துட்டுருக்காரு. நீங்கள் நேரடியாகவும் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம்.